Please subscribe Sadhguru Sai Creations.
சர்க்கரை நோய் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவங்க. இப்போது யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஒரு முப்பது வயதோ இருபத்தைந்து வயதிலிருந்து நமக்கு சர்க்கரை நோய் இருக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாகவே நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிளட் சுகர் லெவலை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ இதற்கு ஆரம்பத்திலேயே சித்த மருந்துகள் எடுக்கும்பொழுது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். உடல் எடையை சரி செய்யும் போது அதற்கான டயட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பிளட் சுகர் லெவலும் குறைய ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம உடல் எடையை குறை குறைச்சிட்டு நம்ம பிளட் சுகர் லெவலையும் வந்து நார்மலாக வைக்கணும்னா இந்த மூலிகைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr nithya, siddha ஃபிசிஷியன். சர்க்கரை நோய் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவங்க. இப்போது யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஒரு முப்பது வயதோ இருபத்தைந்து வயதிலிருந்து நமக்கு சர்க்கரை நோய் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே எனக்கு பத்து வருடங்களாக இல்லை சில குறிப்பிட்ட வருடங்களாக எனக்கு சுகர் இருக்குன்னா நம்ம ஏதாவது ஒரு சிகிச்சை முறை எடுத்துகிட்ருப்போம், அதனோடு சேர்ந்து நம்ம சித்த மருந்துகள் எடுக்கலாம். ஆனால் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்து சுகர் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுதுங்க, நான் இப்போ தான் டயக்னோஸ் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க பார்த்தோம்னா பொதுவாகவே நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிளட் சுகர் லெவலை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ இதற்கு ஆரம்பத்திலேயே சித்த மருந்துகள் எடுக்கும்பொழுது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ பிளட் சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வழிமுறைகளும் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ ஸ்டார்டிங்கில் இப்போ தாங்க எனக்கு வந்து சுகர் இருக்குது அப்படின்னு டயக்னோஸ் பண்ணியிருக்கேன், இல்லை ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்குது, பார்டர் லைன் டயபெட்டிஸ் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போது நான் உணவு முறைகளையே நம்ம வந்து ம மூலிகை மருந்துகள் மூலியமாகவே இதை சரி செய்ய முடியுமா அப்படின்னா நிச்சயம் முடியும். முதல்ல நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் நம்மளோட உடல் எடை எவ்வளவு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ உடல் எடை எவ்வளவு இருக்கோ அதை பொறுத்து நமக்கு நல்லாவே நம்ம உடல் எடையை குறைக்க குறைக்க சுகர் லெவலும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அப்போது உடல் எடை எவ்வளவு இருக்கிறோம், நம்மளோட வயதிற்கு ஏற்ற மாதிரியான உடல் எடை இருக்கா அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ உடல் எடையை சரி செய்யும் போது அதற்கான டயட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பிளட் சுகர் லெவலும் குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது பிளட் சுகர் லெவலை குறைப்பதற்கு என்ன உணவுகள் நம்ம எடுக்கலாம் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். உணவு முறைகளில் அதிகமான காய்கறிகள் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம நிறைய பேர் ம மறக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் எடுப்போம், மாவு சார்ந்த பொருட்களை வந்து நிறைய எடுப்போம். ஆனால் காய்கறிகளை வந்து நம்ம எடுக்கிறத மறந்துட்டோம். ஸோ அப்போ வெஜிடேபிள்ஸ் மற்றும் இந்த கீரைகள், ஸோ காய்கறிகளோடு சேர்த்து கீரை வகைகளை நம்ம உணவில் எடுக்க எடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக பிளட் சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ அப்போ அந்த பிளட் சுகர் லெவல் குறையும் பொழுது நிறைய மாற்றங்களும் நமக்கு தெரியும். நேச்சுரலாகவே இதை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். சரிங்க, இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் டயட்டில் இருக்கிறேன், ஃபாலோ பண்ணுறேன், இந்த மாதிரி மூலிகைகள் எடுக்கிறேன், அப்புறம் எனக்கு வந்து நார்மல் ஆகிடுச்சுன்னா திரும்பவும் எனக்கு லைஃப் லாங் சுகர் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வராமல் தடுப்பதற்கும் நம்ம என்ன பண்ணலான்றதும் சொல்கிறேன். ஒருவேளை நிறைய பேருக்கு இந்த ஹெரிடிட்டி ரீசன் இருக்கலாம். ஸோ வந்து பரம்பரையாக பேரண்ட்ஸ்க்கு இருக்குன்னா வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம தடுக்கணும்னா முழுக்க முழுக்க நம்மளோட life ஸ்டைலை எந்த அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ ஸோ அந்த அளவுக்கு நமக்கு பிளட் சுகர் லெவல் வராமல் இருப்பதை நம்ம பார்த்துக்கலாம். சரி, இப்போ நம்ம உடல் எடையை குறை குறைச்சிட்டு நம்ம பிளட் சுகர் லெவலையும் வந்து நார்மலாக வைக்கணும்னா இந்த மூலிகைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். முக்கியமாக இதில் வந்து பார்த்தோம்னா தாண்டிக்காய். ஸோ இந்த தாண்டிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை அதிகமான துவர்ப்பு, லேசான கசப்புத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. ஸோ இந்த தாண்டிக்காயை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம பிளட் சுகர் லெவல் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். பொதுவாகவே திரிஃபலா சூர்ணம் நிறைய பேர் நம்ம பயன்படுத்துவோம். அதில் முக்கியமாக இந்த தாண்டிக்காய் திரிஃபலா பயன்படுத்தினாலும் அதனோட கொஞ்சம் இன்னும் தாண்டிக்காய் பொடி சேர்த்து, ஸோ மற்ற மற்ற மூலிகையை விட அந்த கடுக்காய் நெல்லிக்காயை விட தாண்டிக்காய் இரண்டு பங்கு நம்ம சேர்க்கும் பொழுது நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த திரிஃபலா சூர்ணம் நம்ம வாங்கிட்டு வரோம், நூறு கிராம் இருக்குன்னா அதில் நூறு கிராம் அளவுக்கு மீண்டும் தாண்டிக்காய் பொடியை சேர்த்துடணும். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதில் நம்ம இந்த மூலிகை சாறு, அதாவது கரிசலாங்கண்ணி சாறு விட்டு கலந்து வெயிலில் உலர்த்தி எடுத்து வச்சிடணும். ஸோ இந்த திரிஃபலா சூர்ணத்தில் கரிசாலை சாறு விட்டு கலந்து வெயிலில் வச்சு எடுத்துட்டு இந்த பொடியை நம்ம வந்து தினம்தோறும் சாப்பிட வேணும். இதை வந்து மோரில் கலந்தோ இல்லை தண்ணீரில் கலந்தோ நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். எந்த அளவுக்கு சாப்பிடணும்னா நான்கிலிருந்து ஐந்து கிராம் காலை இரவு ரெண்டு வேளையும் உணவு எடுப்பதற்கு முன்னாடி நம்ம இதை பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் சுகர் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இது வந்து பார்டர்லைன் டயபிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு. ஸோ நம்ம உடலில் வந்து பார்த்தோம்னா ஸோ அதிகமான நமக்கு வந்து பிளட்டில் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அதை சரி செய்கிறதுக்கு நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னா உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். நான் முன்னரே சொன்ன மாதிரி நம்ம உடல் எடையை வந்து குறைச்சிக்கிட்டே வந்தோம்னா, ஸோ நார்மலாக நம்மளுடைய ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ஸோ அந்த வெயிட் இருக்கும் பொழுது சுகர்னால, அதாவது பிளட் சுகர்னால நமக்கு அதிகமான பாதிப்புகள் இருக்காது. ஸோ நிறைய பேருக்கு காலில் வந்து மத மதப்பு இருக்கிற மாதிரி இருக்கும், ஃபூட்டில் டயபெட்டிக் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். கால் பாதங்களில் ஒரு எரிச்சலோ இல்லை மத மதப்போ இருக்கலாம். அப்போது அந்த டைமில் நமக்கு பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதற்கு பேசிக்காக நம்ம வந்து இந்த கஷாயத்தையும் பயன்படுத்தலாம். அதுதான் வெட்டிவேர் குடிநீர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வெட்டிவேர் குடிநீர் அப்படின்னு சொல்கிறது நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு கஷாய மருந்து. ஸோ இதில் வந்து வெட்டிவேர், தேற்றான்கொட்டை, மஞ்சள் இது சேர்ந்திருக்கும், கடுக்காய் தோல் சேர்ந்திருக்கும், ஆவாரம் பூ சேர்ந்திருக்கும். ஸோ இந்த ஐந்து வகையான மூலிகையில் சேர்ந்தது தான் வெட்டிவேர் குடிநீர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த குடிநீர் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, காலை இரவு ரெண்டு வேளையும் உணவு எடுப்பதற்கு முன்னாடி ஒரு எண்பது எம்எல் அளவுக்கு நம்ம பயன்படுத்தணும். ஸோ இதை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணீரில் போட்டு நல்லா காய்ச்சணும். ஸோ காய்ச்சி வடிகட்டி இதை குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது சர்க்கரை நோயால் வரக்கூடிய பிரச்சனைகள், இது வெயிட் லாஸ் ஆகிறதுக்குமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கால் பாதங்களில் இருக்கக்கூடிய எரிச்சல் நமக்கு குணமாகிறதுக்கும் இது பயன்படுது. பொதுவாகவே இப்போது இந்த ரெண்டு மருந்துமே போதுமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுகர் லெவல் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி இருக்குது. ஸோ உணவு எடுத்ததுக்கு பிறகு எனக்கு ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் கிட்ட இருக்குன்னா இந்த ரெண்டு வகையான மருந்துகளே நம்ம ஃபாலோ பண்ணலாம். இல்லைங்க கொஞ்சம் அதிகமாக இருக்குது, H B A one C level seven point five eight இந்த ரேஞ்சில் எனக்கு வந்து இருக்குன்னா இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய இன்னும் நிறைய சித்த மருந்துகள் இருக்குது. ஆவாரை குடிநீர் பயன்படுத்தலாம், நாவல் கொட்டை குடிநீர் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரியான மருந்துகளையே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது பிளட் சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக அந்த கணையத்தில் இருக்கக்கூடிய செல்களை தூண்டி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இன்சுலின் சுரப்பை தூண்டுவதற்கும் நிறைய மருந்துகள், இந்த மருந்துகள் ஃபாலோ பண்ணாலே நமக்கு இன்சுலின் வந்து பாடியில் செக்ரீட் ஆக ஆரம்பிக்கும். அதிகமான மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள், திரும்ப திரும்ப அரிசி உணவுகள், பாலிஷ் பண்ண ரைஸ், அதில் செய்த உணவுகளை சாப்பிட்றத தவிர்த்துட்டு நிறைய காய்கறிகளோடு நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள், ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய அரிசி வகைகளும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவில் பேசிக்காக பார்டர்லைன் டயபெட்டிஸ் இருக்குது, இல்லை ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கிறோன்னா கவனமாக இருந்து நம்ம நேச்சுரலாக எப்படி நம்ம சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.